நீதியான ஆட்சியாளர் யார்? உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க ஹலீஃபாவாக பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறார்கள். ஹலீஃபாக பொறுப்பேற்றுக் கொண்டு ஆங்காங்கே கவர்னர்கள் பொறுப்பு என்ன செய்றாங்கன்னு சொன்னா எல்லோருக்குமாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்க இந்த பகுதியை போங்க, இங்க கவர்னரா இருங்க, இங்க போங்க, இந்த கவர்னரா இருங்க அப்படின்னு சொல்லி என்ன சொன்னா கவர்னர் பொறுப்புகளை கொடுத்து அனுப்புகிறார்கள். ஒரு இடத்திற்கு ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்களை ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்களை கவர்னரா நியமிச்சு என்ன செய்றாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு கடிதத்தையும் எழுதி என்ன செய்றாங்கன்னு சொன்னா கொடுத்து அனுப்புறாங்க. நீ இந்த இந்த தேசத்துக்கு போங்க, இந்த இடத்துக்கு போங்க, கவர்னரா இருங்க, அங்க போய் என்ன செய்யுங்கன்னு சொன்னா நான் கொடுத்திருக்கிற இந்த கடிதத்தை கடிதத்தினுடைய அடிப்படையிலே நீங்கள் கவர்னர் பொறுப்பை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தையும் கையிலே கொடுத்து அனுப்புகிறார்கள். அது எழுதியிருக்காங்க. ஒன்றாவது, வழி தவறியவர்களுக்கு நீதமான ஆட்சியாளராக நீங்கள் இருக்க வேண்டும். வழி தவறியவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியவராக நீங்கள் இருக்க வேண்டும். ஒருத்தன் வழி தவறான வழியில போறான்னு சொன்னா அவனுக்கு நேரான வழி அது உங்களது பொறுப்பு, அதை நீங்கள் காட்ட வேண்டும். அநீதம் செய்பவனுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருத்தன் அநியாயம் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு சொன்னா பார்த்துட்டு அவனை பார்த்து நீங்க பயந்து அப்படியே ஒடுங்கிடாம அவன்கிட்ட பேசினா, அவன்கிட்ட சொன்னா, அவனை எதிர்த்தா ஏதாவது செஞ்சிருவான். நீங்க எப்படிதான் நம்முடைய மனோநிலை எல்லாம் அப்படித்தானங்க. ஒருத்தன் அநியாயம் பண்றான்னு சொன்னா அவனை அவன்கிட்ட போய் மோதக்கூடாதுங்க, அவன்கிட்ட மோதினா நமக்கு இது நடந்துரும் அது நடந்துரும் அப்படியே போறோம் இல்லை. ஆனா கவர்னருக்கு கடிதம் எழுதுனாங்க, அநீதம் செய்பவனை எச்சரிக்கை செய்து கொண்டே இருங்கள். அதே போல குழப்பம் செய்பவரை சீர்திருத்தங்கள். நாட்டுல குழப்பத்தை உண்டு பண்றானா அவனை சீர்திருத்தம் செய்யுங்கள். அவனை குழப்பவாதியா இல்லாம அந்த அதிலிருந்து அவனை மாற்றுவதற்கான என்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ சீர்திருத்த முயற்சிகளை நீங்கள் செய்யுங்கள். அதே போல பலவீனமானவர்களுக்கு நீங்கள் பலமாக இருங்கள். பலவீனமானவர்களுக்கு நமக்கு ஒரு ஆள் இருக்குப்பா, நமக்கு பலமான ஒரு ஆள் இருக்கு அப்படிங்கிற அந்த தைரியம் வர வேண்டும். எனது கவர்னர், எனது எனக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிற கவர்னர் என்னை கண்டிப்பாக பார்த்துக் கொள்வார் என்கின்ற அந்த பலமான சிந்தனை அந்த பலவீனருக்கு வர வேண்டும். அது போல நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். இன்னும் சொன்னாங்க, அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு நீங்கள் நீதி வழங்குங்கள். ஒருத்தன் அநீதி இழைக்கப்பட்டான்னு சொன்னா அவன் பக்கம் தான் நீங்கள் நிற்க வேண்டுமே தவிர அநீதி இழைத்தவன் எந்த இடத்திலே இருக்கிறான் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டாம். எப்படி வர்ணம் பார்க்கப்படுகிறதோ, எப்படி மதம் பார்க்கப்படுகிறதோ, எப்படி நம்பிக்கைகள் பார்க்கப்படுகிறதோ அது போல இல்லாமல், அவனுடைய செல்வம் அப்படி இல்லாமல் அநீதி இழைக்கப்பட்டவனா நீங்கள் அவன் பக்கம் தான் நிற்க வேண்டும். கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கிற இன்னொரு செய்தி, அன்பிற்கினியவர்களே, துன்பத்திலே உழன்று கொண்டிருப்பவனுக்கு அடைக்கலம் கொடுங்கள். துன்பத்திலே சிக்குண்டு இருக்கிறானா அவனுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுங்கள். அதே போல அனாதைகளுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கள். அனாதைகளுடைய சொத்து பறிபோகி விடாமல் நீங்கள் பாதுகாத்து அவர்களிடத்தில் ஒப்படைப்பதற்கான எல்லா காரியங்களையும் செய்து வையுங்கள். சொன்னாங்க, ஏழைகள் மற்றும் அவர்களின் குழந்தைகளின் நலனை பாதுகா பாதுகாப்பதிலே மிக கவனத்தோடு இருங்கள்.